ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ரேண்டமான vlog தான். ஸோ நான் என் பையன் ஸ்கூலுக்கு போன பிறகு நான் கிச்சனில் என்னென்ன ஒர்க்லாம் பார்க்குறேன் அப்படிங்கிறத ஒரு ரேண்டமாக எடுத்து போட்டிருக்கேன். I think உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு, பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற குட்டி குட்டி லைக் தான் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். என் பையன் ஸ்கூலுக்கு போன பிறகு கொஞ்சம் வெளி வேலையெல்லாம், அதாவது வீடு பெருக்கி துணி துவைச்சி அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் போல் தான் மறுபடியும் கிச்சனுக்குள்ளே வந்தேன். ஸோ மார்னிங் செஞ்ச ரவை உப்புமா கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதை எடுத்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு விளக்க வேண்டியதெல்லாம் எடுத்து கழுவுறதுக்கு போட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் ஒர்க்காக மார்னிங்கே அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருந்தேன் இட்லிக்காக. ஸோ அதில் ஃபர்ஸ்ட்டு உளுந்து கிரைண்டரில் போட்டுட்டேன் அரைக்கிறதுக்கு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் ஆகும். அதுக்குள்ளே பாத்திரங்களையும் கொஞ்சம் கழுவி வச்சுட்டேன். அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் முடியும். உளுந்து நல்லா பஞ்சு போல் வந்துருந்துச்சு. இதை நம்ம எடுத்து பார்த்தோன்னா நல்லா பபிள்ஸாக இருக்கும். அதுதான் அது நல்லா அரைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கான அடையாளம். மோஸ்ட்லி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் அரைஞ்சிரும். அதுக்கு நம்ம தண்ணியும் பார்த்து அளவாக ஊற்றணும். அதனால் பக்கத்துலேயே இருக்கணுங்கிறனால பாத்திரம் தேய்ச்சிட்டே இந்த வேலையை பார்த்து முடிச்சிட்டேன். மாவு அப்படியே பஞ்சு போல் இருக்கும். நம்ம அந்த ஒரு மாவு எடுத்து தண்ணியில் போட்டாலும் அப்படியே நல்லா ம பஞ்சு மாதிரி மிதக்கும். ஸோ அதான் இந்த மாவு கன்சிஸ்டன்சி. ஸோ உளுந்து தோண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் அரிசியை போட்டாச்சு. இந்த அரிசியை அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே தான் நம்ம நிறையா வேலை பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே எனக்கு பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. புதினா கொத்தமல்லி சாதம் தான் செஞ்சுருந்தேன். அது கூட எனக்கு முட்டை பொரியல் வச்சு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ நமக்குன்னு செய்யணும்னு யோசிக்கலை, செய்ய தோணாது. பட் நமக்கான டைம் நம்ம தான் கொடுத்துக்கணும். நம்ம என்ன சாப்பிட்ணுன்னு தோணுதோ அதை சாப்பிட்ணும். இதுதான் நமக்கு நாமே கொடுத்துக்கிற ஒரு ரெஸ்பெக்ட், செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்லலாம். இந்த மாதிரி நமக்கு நாமே செஞ்சுக்கிறதுல தான் குட்டி குட்டி ஹாப்பினஸ் வரும். ஸோ கண்டிப்பாக நமக்குன்னு எதையாவது செஞ்சுக்கணும். எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நமக்கு நாமே பீஸ்ஃபுல்லாக இருந்துக்க முடியும். முக்கியமாக நம்ம ஹவுஸ் ஒய்ஃப், நம்ம ஹஸ்பண்ட் கேட்டாவோ பசங்க கேட்டாவோ நம்ம அவங்களுக்காக எல்லாமே செஞ்சு கொடுப்போம். ஆனால் நமக்குன்னு செய்யணும் அப்படின்னு யோசிக்கையில் ஒரு சோம்பேறித்தனம் கண்டிப்பாக வரும். பட் அதை நம்ம ஓவர் கம் பண்ணி நமக்கு நாமளே தேவையானதை செஞ்சுக்கும் போது தான் நமக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறது தெரியும். ஸோ இதான் என்னோடய லன்ச் பிளேட்டு. புதினா கொத்தமல்லி சாதம், முட்டைக்கோஸ் பொரியல் அண்ட் எக்கு பொரியல். ஸோ சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. வரவும் அடுத்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அரிசிக்கு அப்பப்போ பார்த்து தண்ணியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ ரவை தான் வறுக்க போகிறேன். அந்த மீன் டைம் சைடில் என்னெல்லாம் வேலை இருக்கோ அது எல்லாத்தையுமே சைடில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ ரவை ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டே இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ மீதம் இருக்கிற எல்லாத்தையும் சின்ன பாத்திரத்துக்கு மா பெரிய பாத்திரங்களை கழுவ போட்டாச்சு.
நெக்ஸ்ட்டு ஒர்க்காக காலியான கிராசரிஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் ரவையை வறுத்துக்கிட்டே இன்னொரு பக்கம் அந்த வேலையும் செஞ்சுட்டேன். டூ இன் ஒன்னாக ஒர்க்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் செய்யலை நமக்கு வேலைகளும் சீக்கிரம் முடியும், கொஞ்சம் டைமும் நமக்கு கிடைக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. ஸோ எல்லாமே டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். வாங்கிட்டு வந்ததோடு அப்படியே வச்சுருந்தேன். ஸோ இப் இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு பாக்ஸ் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருந்த பாக்ஸில் அவல் எடுத்து ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டாக சீரக சம்பா ரைஸும் எடுத்து ஃபில் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டாக உப்பு ஜாடி தான். உப்பு ஜாடி பார்க்க ஓரளவு க்ளீனாக தான் இருக்குது. பட் கிட்ட பார்த்தா தான் தெரியுது, அது அடுப்புக்கிட்டே நம்ம வச்சுருக்கிறனால நிறைய எண்ணெய் பிசுக்கு படிஞ்சிருந்துச்சு. ஸோ ஒரு ஈரமான டிஷ்யூ எடுத்து நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டேன். உப்பு ஜாடி இந்த மாதிரி விஷயங்களை அப்பப்போ இப்படி எடுத்து தொடச்சிட்டோனாலே நல்லா க்ளீனாக இருக்கும். அடுப்புக்கிட்டே இருக்கிறனால நம்ம இதை மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஸோ உப்பு எப்பயுமே குறையக்கூடாது சொல்லுவாங்க. அதனால் அதில் பாதி உப்பு ஏற்கனவே இருக்குது. அது கூட இன்னொரு பேக்கெட் உப்பையும் பிரித்து கொட்டிட்டேன். அப்படியே சைட் பை சைட் ரவையும் முடிய போது லாஸ்ட் பேட்ச் வந்து கொட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டாக கடலைப்பருப்பு தான். ஸோ ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருந்த கிளாஸ் பாட்டிலில் கடலைப்பருப்பை பிரித்து கொட்டிட்டேன். நெக்ஸ்ட்டாக தூள் உப்பு தான். தூள் உப்பு நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் ஒரு சின்ன ஜாடியில் தான் உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு மீதியை கவரோடு அப்படியே நான் எடுத்து வச்சுருவேன். ஸோ இந்த வேலையெல்லாம் முடியலையே அரிசியை அரைஞ்சி முடிஞ்சிருச்சு. ஸோ மாவில் உப்பு போட்டு கலக்கிட்டு அரிசியும் தோண்டி எடுத்து இட்லிக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். ஸோ இட்லி மாவு அரைச்சி வச்சுட்டா நமக்கு கவலையே இல்லை. எப்படியும் ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்கு மாவு இருக்கும். ஃபஸ்ட்டு டே இட்லி, அடுத்த நாள் தோசை ஊற்றிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் பிரச்சனையே இல்லாமல் போய்கிட்டு இருக்கோம். அரிசி கொஞ்சம் கெட்டியாகவே அரைக்கணும், நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் மாவு அரைச்சோடனே ஃபஸ்ட்டு நாள் ஊற்றுற இட்லி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் டே எப்போயுமே இட்லி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். மாவு ஒர்க்கெலாம் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து கையோட கிரைண்டரையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கையோடு நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலை சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். நான் மிக்ஸி கிரைண்டர் ரெண்டுமே கவுண்டர் டாப்பில் வச்சுருக்க மாட்டேன். என்னோடய கவுண்டர் டாப் வந்து ரொம்ப கசகசன்னு இருந்தால் எனக்கு அது பிடிக்காது. நான் வந்து சமைச்சு வைக்கிறதுக்கு எனக்கு ப்ளேஸ் வேணுங்கிறனால மிக்ஸி கிரைண்டர் ரெண்டுத்தையும் நான் ஒரு டேபிள் வச்சுருக்கேன். அந்த டேபிளில் தான் எடுத்து வச்சுருவேன். அந்த டேபிள் பழைய வீட்டில் இருக்கையில் டிவி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த வீட்டில் ஓவன் வைக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு கீழே இருக்க ப்ளேஸில் மிக்ஸி கிரைண்டர் எல்லாத்தையும் நான் அங்கேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நெக்ஸ்ட்டு கோதுமை ரவை தான் வறுத்தெடுக்க போகிறேன். அதுக்கப்புறமேல்ட்டு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியும் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இது எல்லாமே முடியவுமே பாத்திரங்களையும் தேய்ச்சி வச்சாச்சு. ஸோ கையோட கை தேய்ச்சி வச்சாதான் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். இல்லாட்டி எப்பயுமே அதில் பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், நமக்கும் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். மோஸ்ட்லி ஒரு நாளைக்கு மூணு வாட்டி இல்லை நாலு டைம் பாத்திரம் ஃபுல்லாக கழுவி எடுத்து வச்சுருவேன். ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும் பாத்திரம் இருக்கிறது. அப்படியே கோதுமை ரவை கையோட கை வறுத்து முடிச்சிட்ட பிறகு அதில் கடலை உருண்டை செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு கப் அளவு நிலக்கடலை, வறுக்காத நிலக்கடலை தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கணும். ஸோ அதோட தோல் நல்லா பிளாக் ஆகுற அளவு வறுத்துக்கணும். சூடாக இருக்கையில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும் வாயில் போட்டு பார்த்தாலுமே. பட் கொஞ்சம் ஆறினோடனே நல்லா கிறிஸ்பி ஆகிடும். ஸோ பயப்படாமல் வறுக்கலாம். அது நல்லா படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு, தோல் நல்லா உரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் அதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிருக்கும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சுட்டு தோல் எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கணும். அது கூட சே ஒரு கப் அளவு கடலை எடுத்திருக்கோம். ஸோ அதே ஒரு கப் அளவுக்கு சீவன வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்க வேண்டியதான். ஓரளவு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்ருக்கையிலையே அந்த கடலையிலேருந்து எண்ணெய் விட ஆரம்பிக்கும். ஸோ அதுவே நமக்கு நல்லா பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா உருண்டையாக பிடிச்சோன்னா நம்ம பிடிக்க பிடிக்க அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு உருண்டை நல்லா அழகாக ஷேப்பாக வரும். ஸோ நிலக்கடலை உருண்டை ரெடி. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணியாச்சு. இது எப்படியும் ஒரு ரெண்டு நாள் ஸ்நாக்ஸ்க்கு வரும். ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் கொடுத்து விட்ற மாதிரி இருக்கும். ஈவினிங் வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை உருட்டையிலேயே என் பையன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். அவருக்கு ஓவலாக தான் உருண்டை வேணுமா, அதனால ஓவலாக அவருக்கு ஒரு மூணு உருண்டையை உருட்டி வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் ரவுண்டாக உருட்டி வச்சுட்டேன். அது முடிக்கவும் அவர் கூட படிக்கிறதுக்கு உட்காந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கிலேருந்து அவருக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சின்ன பசங்கனாலும் சரி பெரிய பசங்கனாலும் சரி படிக்கிறதுக்கு அவங்க கூட உட்காந்தாதான் நம்ம படிக்க வைக்க முடியுது. அவங்களா படிங்கன்னு சொன்னாலுமே ஒரு சில பசங்க படிக்கிறாங்க. பட் என் பையனுக்கெலாம் அது ரொம்ப கஷ்டம். ஸோ அவன் படித்து முடிக்கிற வரைக்கும் அவன் கூடவே நானும் உட்காந்து சொல்லி கொடுத்துட்ருப்பேன். அதோட இந்த வீடியோவையும் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து எது மாதிரி வீடியோ போட அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.